Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள் என்ன கிழமை அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டோடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய இருபத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்தில் வரக்கூடியது. ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளை நாள் இன்னொரு ஸ்பெஷலும் வருது. நாளை நாள் சந்திர தரிசனம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சந்திர தரிசனம் என்று குறிப்பிடப்படக்கூடிய இந்த நாளில் பிறை தரிசனம் பார்த்தா கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால் பிறை தரிசனம் கண்டிப்பாக நாளை நாள் நாம் பண்ணணும். பிறை தரிசனம் பண்ணும்போது நம்ம விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக மாறும். ஸோ பிறை தரிசனம் பார்த்தா கோடி புண்ணியம். அதனால் நாளை நாள் பிறை தரிசனம் பாருங்கள். அதுவும் ஆடி செவ்வாயில் வரக்கூடிய பிறை தரிசனம் பார்த்தா இன்னும் சொல்லவே தேவையில்ல. நமக்கு கண்ணுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல குளிர்ச்சியாகவும் உடல் ரீதியாக ஆரோக்கியமும் நம்மளுக்கு பலப்படும். அதனால் நாளை நாள் பிறை தரிசனம் பாருங்கள், கோடி புண்ணியத்தை வந்து பெறுங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அந்த தலைவிதி மாறுவது அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை எப்படி தலைவிதி இருக்கும் அப்படிங்கிற தினசரி பலனை ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நாளை ஒரு நாள் வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். ஸோ வெளி வட்டாரங்களில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பேசுகிறதா இருந்தாலும் பேசலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசுனீங்கன்னா கூட உங்களுக்கு மதிப்பு கிடைச்சிருக்காது. ஆனால் நாளை நாள் நீங்கள் பேசும்போது உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை நாளை நாள் உங்களுக்கு உருவாகுது. வெளி வட்டாரங்களில் நாளை நாள் உங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு மதிப்பு அதிகரிக்கும். அந்த மாதிரியான ஒரு பொக்கிஷமான நாள் தான் நாளை நாள். நாளைய செவ்வாய்க்கிழமை அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தலைவிதி மாறும்.
அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நாளை நாள் உற்பத்தி தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் எந்த பணிகள் செய்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவன சிதறல் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் ஏற்படும். உற்பத்தி தொடர்பான பணிகளில் ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேர்ஃபுல்லாக அடியெடுத்து வைக்கணும். அப்புறம் உத்தியோக பணிகளில் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ உத்தியோக பணிகளில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்ப்புக்கேற்ப செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புக்கேற்ப நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். அப்புறம் வாழ்க்கை துணைவர் வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா தாராளமாக உங்கள் வாழ்க்கை துணைவர்கள் கிட்ட நாளை நாள் கேட்கலாம். ஏன்னா அவங்க நாளை நாள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்கள் சூழல் நாளை நாள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமையும். அப்புறம் நாளை ஒரு நாள் சூழ்நிலைக்கேற்ப செயல்படணும். நீங்கள் நாளை நாள் சூழ்நிலைக்கேற்ப செயல்படுனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எண்ணியதை நிறைவேற்றி கொள்ளலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் எண்ணியதை நிறைவேற்றி கொள்ள முடியாது. அதனால் சூழ்நிலைக்கேற்ப நாளை நாள் செயல்பட பாருங்க. அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே புரிதலானது அதிகரிக்கும். அந்த புரிதல் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப நாளை நாள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது நன்மை உங்களுக்கு நிறைந்த நாளாக அமையும். ஆக மொத்தம் நீங்கள் நாளை நாள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்த்து பார்த்து பண்ணணும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த கவனமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் அடர் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் எட்டு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடமேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பாதிப்புகள் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதல் அதிகரிக்கும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய பதினோரு ராசிக்காரங்களுக்கும் சொல்கிறேன். மற்ற பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாலு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனை மேம்படும். கடினமான வேலைகளையும் எளிமையாக செய்து முடிக்க முடியும். சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா சேமிப்பை மேம்படுத்த முடியும். எதிர்பாராத சில அலைச்சல் மூலம் அனுபவம் மேம்படும். நாளை நாள் கவலை மறையக்கூடிய நாள். நெக்ஸ்ட் ரிஷபராசி.
மேல்நிலை கல்வியில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். கால்நடைகள் மீது ஆர்வம் உண்டாகும். நிலம் மற்றும் வீடு விற்பனையில் பொறுமையை கையாளணும். தாயாருடைய விருப்பங்களை நிறைவேற்றணும். பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன் கிடைக்கும். பொருளாதார தொடர்பான நெருக்கடி குறையும். வரவு நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. புதிய முயற்சிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். எதிலும் விடாப்புடியாக செயல்படணும். புதிய துறை சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். முன்கோபமின்றி பொறுமையோடு செயல்படணும். தாமதம் அறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் அமையும். மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழணும். பயணங்கள் மூலம் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். சிற்றின்ப செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மனை விற்பது வாங்குவது தொடர்பான பணிகளில் லாபம் கிடைக்கும். புதுவிதமான பயிற்சிகளை கலந்து கொள்ளணும். உத்தியோக பணிகளில் மதிப்பு மேம்படும். செலவு நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. இனம் புரியாத சில கனவுகள் மூலம் அமைதியின்மை உண்டாகும். திட்டமிட்ட பணிகளில் காலதாமதம் ஏற்படும். புதுவிதமான பயணங்கள் மூலம் சில மாற்றம் உண்டாகும். குணநலனில் சில மாற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் அலைச்சல் உண்டாகும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. ஆதரவு நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் உண்டாகும். உணவு சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். செயல்பாடுகளில் சில மாற்றம் வெளிப்படும். தடைப்பட்ட பணிகள் பற்றிய எண்ணம் மேம்படும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றணும். சாலை பயணங்களில் சற்று கவனத்தோடு இருக்கணும். உத்தியோக பணிகளில் சில மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். அசதி நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. சுபகாரிய தொடர்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீங்கன்னா மன மகிழ்வீங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்பு கிடைக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். ஆடம்பரமான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். வெற்றி நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உயர்கல்வியில இருந்து வந்த குழப்பம் விலகும். வியாபார பணிகளில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். கற்பித்தல் பணிகளில் சில மாற்றமான சூழல் நிலவும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். நீண்ட நாள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீங்க. மனதளவில் புத்துணர்ச்சியான சூழல் உண்டாகும். வருத்த விலகுங்க. நெக்ஸ்ட் வந்து மகர ராசி. எதிலும் பொறுமையோடு செயல்பட வேண்டியது மேன்மை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியம் கவனம் செலுத்தணும். உயர் அதிகாரிகளால் அலைச்சல் ஏற்படும். அரசு சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படணும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். இனம் புரியாத ஒரு விதமான குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அமைதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். தவறிப்போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். புதிய நபர்கள் அறிமுகமும் தொடர்பும் ஏற்படும். புதுவிதமான பொருள் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்கள் வழியில ஆதரவு கிடைக்கும். பணிகள்ல இருந்து வந்த சோர்வு நீங்கி துரிதம் உண்டாகும். செலவு நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீன ராசி. உத்தியோக பணிகளில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் அன்பும் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துனீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. நீண்ட தூர பயண வாய்ப்பு கைகூடும். வழக்கு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வாகன பயணங்களில் விவேகம் அவசியம். பய விலகக்கூடிய நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் நாள் எப்படி இருக்கும் என்று தினசரி ராசி பலனை ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.